ஐசக் நியூட்டனை நீங்கள் அறிவீர்கள். அவர் அறிவியல் துறையில் பல்வேறு அரிய சாதனைகளை படைத்தவர். இதோ நீங்கள் படத்தில் பார்க்கின்ற சிறுவனை காசாவின் நியூட்டன் என்று சமூக வலைதளங்கள் தற்போது அறிமுகம் செய்கின்றன. சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய புகழை பெற்றிருக்கக்கூடிய இந்த சிறுவனின் பெயர் ஹுசாம் அல் அத்தார். இவர் வடக்கு காசாவை சேர்ந்தவர். பைத்துல்லாஹியாவினுடைய நசுர் பிரதேசத்தைச் சேர்ந்தவர். போரின் காரணமாக அங்கிருந்து நகர்ந்து ஹான் யூனிஸிற்கு வந்து பிறகு தற்போது ரஃபஹா பார்டரிலே வசிக்கிறார், தன்னுடைய குடும்பத்தாரோடு ஒரு கூடாரத்தில். அந்த கூடாரத்தில் மின்சாரம் இல்லாமல் வெளிச்சம் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தினர் தாய் சகோதர சகோதரிகள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்த இந்த ஹுஸ்ஸாம் என்ற சிறுவன் வீதிகளிலே எரியப்பட்டிருந்த வேஸ்டான பல பொருட்களை ஒருங்கிணைத்து அதிலிருந்து ஒரு மின்விசிறியை உருவாக்கி அந்த மின்விசிறியை நிறுவி அதிலிருந்து தானும் தன்னுடைய குடும்பமும் தங்கியிருக்கக்கூடிய அந்த கூடாரத்திற்கு தேவையான மின்சாரத்தை உருவாக்கி சாதனை படைத்திருக்கிறார். இப்படி இந்த 9ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த இந்த சிறுவன் தன்னுடைய அந்த அகதிகள் முகாம் வாழ்க்கையிலே தன்னுடைய குடும்பத்தினர் சிரமப்படுவதை கண்டு தன்னுடைய அறிவை பயன்படுத்தி தன்னுடைய அந்த கூடாரத்திற்கு தேவையான மின்சாரத்தை தானே உருவாக்கி இருப்பது மிகப்பெரிய சாதனையாக பேசப்படுகிறது. இதனால் தான் இவரை காசாவின் நியூட்டன் என்று சமூக வலைதளங்கள் தற்போது அழைத்து கொண்டிருக்கின்றன. இவர் இன்னும் உயர வேண்டும். உலகின் மிகச்சிறந்த ஒரு அறிஞராக, விஞ்ஞானியாக, உலகம் இவரால் பயன்பெறுகின்ற பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடியவராக உயர வேண்டும் என்று இவரை வாழ்த்துவோம். இவருக்கு துணை நிற்போம். இவருக்காக பிரார்த்திப்போம். எதிர்காலத்தில் மிகச்சிறந்த சாதனையாளராக இவர் வர வேண்டும் என்று நாம் அனைவரும் விரும்புவோம். அவ்வாறே பிரார்த்திப்போம்.